Hello students, welcome to Maths with Mathes. நம்ம இன்னைக்கு nine maths முக்கோணவியல் பயிற்சி ஆறு புள்ளி மூன்றில் இருக்கிற கணக்குகளை பார்க்க போகிறோம். கீழ்காண்பனவற்றின் மதிப்புகளை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு கொடுத்துருக்குறாங்க. முதல் ரோம லெட்டரில் காஸ் நாற்பத்தி ஏழு டிகிரி பை சைன் நாற்பத்தி மூன்று degree the whole square plus sine எழுபத்தி ரெண்டு டிகிரி பை காஸ் பதினெட்டு degree the whole square minus ரெண்டு காஸ் ஸ்கொயர் நாற்பத்தைந்து டிகிரி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நார்மலாக நமக்கு சிறப்பு கோணங்களின் முக்கோணவியல் விகிதங்களில் ஜீரோ, முப்பது, நாற்பத்தைந்து, அறுபது, தொண்ணூறு மட்டும்தான் இருக்கும். இங்கே வந்து நாற்பத்தைந்து டிகிரி, காஸ் நாற்பத்தைந்து டிகிரிக்கு மதிப்பு நம்ம இங்கேருந்து அட்டவணையில் எடுத்து எழுதிக்கலாம். மற்ற எந்த கோணங்களுக்கும் அட்டவணையிலிருந்து மதிப்புகளை எடுக்க முடியாது. இதுக்கு வந்து நம்ம என்ன பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா சைன் காஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இந்த ரெண்டு கோணங்களின் கூடுதல் தொண்ணூறு டிகிரியாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னால் நம்ம நிரப்பு கோணங்களுக்கான முக்கோணவியல் விகிதங்களை பயன்படுத்தி இந்த கணக்குகளை பண்ணணும். அதாவது ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா ஏதேனும் ரெண்டு கோணங்களின் கூடுதல் தொண்ணூறு டிகிரியாக இருந்தது அப்படின்னு சொன்னால் இதை வந்து நம்ம நிரப்பு கோணங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போது முப்பது டிகிரி ப்ளஸ் அறுபது டிகிரி, முப்பதையும் அறுபதையும் கூட்டும்போது தொண்ணூறு டிகிரி, இந்த கோணங்களை நம்ம நிரப்பு கோணங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ நிரப்பு கோணங்களுக்கான முக்கோணவியல் விகிதம் எப்படி இருக்கும் அப்படின்னா sine theta equal to cos தொண்ணூறு மைனஸ் தீட்டா. அதாவது சைனில் முப்பது டிகிரியின் மதிப்பானது காசில் அறுபது டிகிரியின் மதிப்பு, அதாவது தொண்ணூறு மைனஸ் முப்பது டிகிரிக்கு சமமாக இருக்கும். தொண்ணூறு மைனஸ் முப்பது டிகிரிக்கு சமமாக இருக்கும். அப்போ இப்போ நம்ம அட்டவணையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சைன் முப்பது டிகிரியின் மதிப்பானது காசில் அறுபது டிகிரியின் மதிப்புக்கு சமமாக இருக்கும். இப்போது சைனும் காசும் இந்த மாதிரி இணைஞ்சிருக்கும். அதே மாதிரி டேன் மற்றும் காட்டானது இந்த மாதிரி இணைஞ்சிருக்கும். சீக்கன் அண்ட் கொசிக்கனும் இந்த மாதிரி இணைஞ்சிருக்கும். இப்போ நம்ம அட்டவணையிலேயே பார்த்தோம் அப்படின்னா டேனினுடைய முப்பது டிகிரியின் மதிப்பானது காட்டினுடைய முப்பது டிகிரியின் மதிப்புக்கு சமமாக இருக்கும். காட்டினுடைய முப்பது டிகிரிக்கு சமமாக இருக்கும். அதே மாதிரி கொசிக்கனுடைய முப்பது டிகிரியின் மதிப்பானது சீக்கனுடைய அறுபது டிகிரியின் மதிப்புக்கு சமமாக இருக்கும். இதுதான் நமக்கு நிரப்பு கோணங்களுக்கான முக்கோணவியல் விகிதங்கள். எப்போதுமே சைன் தீட்டாவின் மதிப்பானது காஸ் தொண்ணூறு மைனஸ் தீட்டாவின் மதிப்புக்கு சமமாக இருக்கும். அதே மாதிரி தான் டேன் மற்றும் காட், சீக்கன் மற்றும் கொசிக்கன். இந்த நிரப்பு கோணங்களுக்கான முக்கோணவியல் விகிதங்களை பயன்படுத்தி தான் பயிற்சி ஆறு புள்ளி மூன்றில் இருக்கிற கணக்குகளை பார்க்க போகிறோம். இப்போ நம்ம காஸ் நாற்பத்தைந்து டிகிரியின் மதிப்பை ஒன்று பை ரூட் ரெண்டுன்னு சொல்லி அட்டவணையிலிருந்து எடுத்து எழுதிக்கிட்டோம். நாற்பத்தி ஏழு அப்படிங்கிற கோணத்தை நாற்பத்தி ஏழை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா தொண்ணூறு மைனஸ் நாற்பத்தி மூன்றுன்னு எழுதலாம். தொண்ணூறுலேருந்து நாற்பத்தி மூன்றை கழிச்சா நமக்கு நாற்பத்தி ஏழு கிடைக்கும். அப்போ இப்போ இந்த நாற்பத்தி ஏழை நம்ம தொண்ணூறு டிகிரி மைனஸ் நாற்பத்தி மூன்று டிகிரின்னு சொல்லி எழுதிக்கலாம். க சைனை அப்படியே வச்சுக்க போகிறோம். சைன் நாற்பத்தி மூன்று டிகிரின்னு சொல்லி அப்படியே வச்சுக்க போகிறோம். தொகுதியில் இருக்கிறத மட்டும் நம்ம மாற்றி எழுத போகிறோம். இப்போ இங்கேயும் தொகுதியில் என்ன இருக்குது அப்படின்னா சைன் எழுபத்தி ரெண்டுன்னு சொல்லி இருக்குது. இந்த எழுபத்தி ரெண்டை தொண்ணூறு மைனஸ் பதினெட்டுன்னு நம்ம எழுதிக்கலாம். அப்போது சைன் எழுபத்தி ரெண்டை எழுபத்தி ரெண்டுக்கு பதிலாக தொண்ணூறு மைனஸ் பதினெட்டு அப்படின்னு சொல்லி போட போகிறோம். தொண்ணூறு மைனஸ் பதினெட்டு டிகிரி பை காஸ் பதினெட்டு டிகிரியை அப்படியே வச்சுக்கிறோம்.
the whole square, இங்கேயும் ஸ்கொயர் கொடுத்துருக்குறாங்க. மைனஸ் ரெண்டு காஸ் ஸ்கொயர் நாற்பத்தைந்து டிகிரி. காஸ் நாற்பத்தைந்து டிகிரிக்கு நமக்கு மதிப்பு தெரியும். இப்போது தொண்ணூறு மைனஸ் நாற்பத்தி மூன்று டிகிரி. இப்போ நமக்கு காசில் தொண்ணூறு மைனஸ் தீட்டாவானது சைன் தீட்டாவிற்கு சமம். ஸோ அப்போ நம்ம இது என்ன என்னென்னு எழுதிக்கலாம்? காஸ் தொண்ணூறு மைனஸ் தீட்டாவை சைன் தீட்டான்னு எழுதிக்கலாம். ஸோ சைன் நாற்பத்தி மூன்று டிகிரின்னு எழுதிக்கலாம். அதே மாதிரி தான் இங்கேயும் சைனில் தொண்ணூறு மைனஸ் தீட்டான்னு சொல்லி இருக்குது. சைனில் தொண்ணூறு மைனஸ் தீட்டான்னு இருந்தால் அதை நம்ம காஸ் தீட்டான்னு எழுதிக்கலாம். அப்போ காஸ் பதினெட்டு டிகிரின்னு இதை மாற்றி எழுதிக்கலாம். இதை சைன் நாற்பத்தி மூன்று டிகிரி அப்படின்னு சொல்லி நம்ம எழுதிக்கலாம். அப்போது மேலே இருக்கிற காஸ் தொண்ணூறு மைனஸ் தீட்டாவை சைன் தீட்டான்னு சொல்லி எழுதிக்கலாம். தீட்டாவுக்கு பதிலாக நாற்பத்தி மூன்று டிகிரி இருக்குது. கீழே நமக்கு இருக்கிற சைன் நாற்பத்தி மூன்று டிகிரியை அப்படியே எழுதிக்கிறோம். ப்ளஸ் சைன் தொண்ணூறு மைனஸ் தீட்டாவை நம்ம என்னென்னு எழுதிக்கலாம்? காஸ் தீட்டான்னு எழுதிக்கலாம். ஸோ காஸ் பதினெட்டு டிகிரி அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். கீழே காஸ் பதினெட்டு டிகிரி அப்படியே இருக்குது. The whole square minus ரெண்டு பெருக்கல் காஸ் நாற்பத்தைந்து டிகிரியின் மதிப்பு ஒன்று பை ரூட் ரெண்டு. இதை நமக்கு ஸ்கொயர் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ அடுத்த ஸ்டெப்பில் என்ன பண்ணலாம் அப்படின்னா சைன் நாற்பத்தி மூணு டிகிரியும் சைன் நாற்பத்தி மூணு டிகிரியும் கேன்சல் ஆயிரும். இது ரெண்டும் கேன்சல் ஆயிரும். ஸோ நமக்கு இங்கே என்ன கிடைக்கும்? ஒன் ஸ்கொயர் ப்ளஸ் இங்கேயும் ஒன்று தான் இருக்கும். ஸோ ஒன் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு பெருக்கல் ஒன்று பை ரூட் ரெண்டை ஸ்கொயர் பண்ணும்போது ஒன்று பை ரெண்டுன்னு சொல்லி கிடைக்கும். ஸோ ரெண்டும் ரெண்டும் கேன்சல் ஆயிரும். ஸோ இப்போ நமக்கு இங்கே என்ன கிடைக்கும்? ஒன்று ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று. ஸோ ரெண்டு மைனஸ் ஒன்று ஆன்சர் வந்து நமக்கு ஒன்று. அப்போ நமக்கு கொடுக்கப்பட்ட கணக்குக்கான ஆன்சர் ஒன்று. இப்போ நம்ம ரெண்டாவது ரோம் லெட்டரில் இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். காஸ் எழுபது டிகிரி பை சைன் இருபது டிகிரி ப்ளஸ் காஸ் ஐம்பத்தொன்பது டிகிரி பை சைன் முப்பத்தி ஓரு degree plus cos theta by sine தொண்ணூறு மைனஸ் தீட்டா மைனஸ் எட்டு காஸ் ஸ்கொயர் அறுபது டிகிரி. இதில் காஸ் அறுபது டிகிரிக்கான மதிப்பு மட்டும் நம்ம அட்டவணையிலிருந்து எடுத்து எழுதிக்கலாம். மற்ற கோணங்களை பார்த்தோம் அப்படின்னா சைன் காஸில் கொடுத்துருக்குறாங்க எல்லாமே. ரெண்டு கோணங்களையும் கூட்டும்போது தொண்ணூறு டிகிரியாக இருந்தது அப்படின்னு சொன்னால் நம்ம இங்கே நிரப்பு கோணங்களுக்கான mukkonaviyal விகிதங்களை பயன்படுத்தலாம். ஃபஸ்ட்டு காஸ் அறுபது டிகிரிக்கான மதிப்பை அட்டவணையிலிருந்து பார்த்து எழுதிக்கலாம். காஸ் அறுபது டிகிரியின் மதிப்பு ஒன்று பை ரெண்டு. காஸ் அறுபது டிகிரியின் மதிப்பு ஒன்று பை ரெண்டுன்னு சொல்லி எடுத்து எழுதிக்கிட்டோம். மற்ற கோணங்களெல்லாம் நம்ம மாற்ற போகிறோம். காசில் எழுபது டிகிரின்னு இருக்குது. அந்த எழுபதை நம்ம என்னென்னு எழுதலாம்? எழுபதை தொண்ணூறு மைனஸ் இருபதுன்னு எழுதலாம். ஸோ நம்ம இந்த எழுபதுக்கு பதிலாக என்ன போட போகிறோம்? தொண்ணூறு மைனஸ் இருபது. ஸோ தொண்ணூறு டிகிரி மைனஸ் இருபது டிகிரி பை இந்த சைன் இருபதை அப்படியே வச்சுக்கிறோம். பகுதியில் இருக்கிறத அப்படியே வச்சுக்கிறோம். பகுதி மற்றும் தொகுதி ரெண்டையுமே மாற்றிடக்கூடாது, ஏதேனும் ஒன்றை மட்டும்தான் நம்ம மாற்றணும். ப்ளஸ் இங்கே இருக்கிற காஸ் ஐம்பத்தி ஒன்பது டிகிரியை நம்ம என்னென்னு எழுதலாம் அப்படின்னா தொண்ணூறு மைனஸ் முப்பத்தி ஒன்று அப்படின்னு சொல்லி எழுதலாம். அப்போ காசில் ஐம்பத்தி ஒன்பதை நம்ம எப்படின்னு எழுதுகிறோம்? தொண்ணூறு மைனஸ் முப்பத்தி ஒன்று அப்படின்னு சொல்லி எழுதுகிறோம். பை பகுதியில் இருக்கிற சைன் முப்பத்தி ஒன்று அப்படியே எழுதிக்கிறோம். ப்ளஸ் காஸ் தீட்டா பை சைன் தொண்ணூறு மைனஸ் தீட்டா, அதை அப்படியே எழுதிக்கிறோம். மைனஸ் எட்டு பெருக்கல் காஸ் அறுபது டிகிரியின் மதிப்பு நமக்கு தெரியும் ஒன்று பை ரெண்டு, அதை ஸ்கொயர் பண்ணணும். ஸோ இப்படி எழுதிக்கிறோம். இப்போது காஸ் தொண்ணூறு மைனஸ் தீட்டாவை நம்ம என்னென்னு எழுதிக்கலாம்? சைன் தீட்டான்னு எழுதிக்கலாம். ஸோ சைனில் இருபது டிகிரிக்கு அது சமமாக இருக்கும். சைன் இருபது டிகிரி பை கீழே இருக்கிற சைன் இருபது டிகிரி அப்படியே இருக்கும். ப்ளஸ் காஸ் தொண்ணூறு மைனஸ் தீட்டாவை நம்ம என்னென்னு எழுதிக்கலாம்? கா சைன் தீட்டான்னு எழுதிக்கலாம். ஸோ சைன் முப்பத்தி ஓரு டிகிரி அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். கீழே இருக்கிற சைன் முப்பத்தி ஓரு டிகிரி அப்படியே இருக்குது. ப்ளஸ் காஸ் தீட்டா மேலே இருக்கிறது அப்படியே இருக்குது. சைன் தொண்ணூறு மைனஸ் தீட்டாவை நம்ம என்னென்னு எழுதிக்கலாம்? காஸ் தீட்டான்னு எழுதிக்கலாம். மைனஸ் எட்டு பெருக்கல் ஒன்று பை ரெண்டை ஸ்கொயர் பண்ணும்போது ஒன்று பை நான்குன்னு சொல்லி வரும். இப்போ நான்கும் இந்த எட்டும் வகுபடும், இந்த மாதிரி மாறிடும். இப்போ சைன் இருபது டிகிரியும் சைன் இருபது டிகிரியும் கேன்சல் ஆயிரும். சைன் முப்பத்தி ஒரு டிகிரி சைன் முப்பத்தோரு டிகிரி கேன்சல் ஆயிரும். Cos theta cos theta cancel ஆயிரும். ஸோ இங்கே ஒரு ஒன்று கிடைக்கும், இங்கே ஒரு ஒன்று கிடைக்கும், இங்கேயும் ஒரு ஒன்று கிடைக்கும், மைனஸ் இங்கே ஒரு ரெண்டு. ஸோ இந்த மூன்றையும் கூட்டும்போது மூன்று, மூன்று மைனஸ் ரெண்டு ஆன்சர் ஒன்று. ஸோ நமக்கு கொடுக்கப்பட்ட கணக்குக்கான ஆன்சர் ஒன்று. இப்போ நம்ம மூன்றாவது ரோம் லெட்டரில் இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். டேன் பதினைந்து டிகிரி பெருக்கல் டேன் முப்பது டிகிரி பெருக்கல் டேன் நாற்பத்தைந்து டிகிரி பெருக்கல் டேன் அறுபது டிகிரி பெருக்கல் டேன் எழுபத்தைந்து டிகிரி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் முப்பது, நாற்பத்தைந்து, அறுபது அப்படிங்கிற கோணங்களுக்கான மதிப்பை வந்து நம்ம அட்டவணையிலிருந்து எடுத்து எழுதிக்கலாம். இப்போது சிறப்பு கோணங்களுக்கான mukkonaviyal விகிதங்களின் அட்டவணையை பார்த்தோம் அப்படின்னா டேனில் முப்பது டிகிரி, நாற்பத்தைந்து டிகிரி, அறுபது டிகிரிக்கான மதிப்புகளை எடுத்து எழுதிக்கலாம். இப்போ அட்டவணையிலிருந்து டேன் முப்பது டிகிரி, நாற்பத்தைந்து டிகிரி, அறுபது டிகிரிக்கான மதிப்புகளை எடுத்து எழுதியாச்சு. இந்த மதிப்புகள் மூன்றும் நமக்கு தெரியும். இப்போ இந்த ரெண்டு கோணங்களையும் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு டேன் பதினைந்தை tan theta equal to one by cot theta அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். இப்போ இந்த டேன் தீட்டாவை ஒன் பை காட் தீட்டான்னு எழுதலாம். அப்போ டேன் பதினைந்து டிகிரியை நம்ம என்னென்னு எழுதலாம்? ஒன் பை காட் பதினைந்து டிகிரி அப்படின்னு சொல்லி எழுதலாம். இப்போ ஒன்று பை காட் பதினைந்து டிகிரி பெருக்கல் டேன் முப்பது டிகிரியின் மதிப்பு ஒன்று பை ரூட் மூன்று, டேன் நாற்பத்தைந்து டிகிரியின் மதிப்பு ஒன்று, டேன் அறுபது டிகிரியின் மதிப்பு ரூட் மூன்று பெருக்கல் இந்த டேன் எழுபத்தைந்து டிகிரியை நம்ம அப்படியே வச்சுக்கிறோம். இப்போ இந்த காட் பதினைந்து டிகிரி பதினைந்து டிகிரியை நம்ம என்னென்னு எழுதலாம் அப்படின்னா தொண்ணூறு மைனஸ் எழுபத்தி ஐந்து அப்படின்னு சொல்லி எழுதலாம். பதினைந்தை தொண்ணூறு மைனஸ் எழுபத்தைந்துன்னு சொல்லி எழுதலாம். அப்போ ஒன் பை காட் தொண்ணூறு மைனஸ் எழுபத்தி ஐந்து டிகிரி அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறோம். இங்கே பெருக்கல்ல ரூட் மூன்று ரூட் மூன்று கேன்சல் ஆயிரும், நமக்கு ஒன்று மட்டும்தான் இருக்கும். பெருக்கல் இந்த டேன் நாற்பத்தைந்து டிகிரி சாரி டேன் எழுபத்தி ஐந்து டிகிரி அப்படியே இருக்கும். இப்போது நமக்கு காட் தொண்ணூறு minus theta equal to tan theta அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
நிரப்பு கோணங்களுக்கான mukkonaviyal விகிதப்படி டேனும் காட்டும் இணைஞ்சிருக்கும். ஸோ காட் தொண்ணூறு minus theta equal to tan theta. So நம்ம இப்போ காட் தொண்ணூறு மைனஸ் தீட்டாவை டேன் தீட்டான்னு எழுதிக்கலாம். ஸோ ஒன் பை டேன் எழுபத்தைந்து டிகிரி அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். பெருக்கல் டேன் எழுபத்தைந்து டிகிரி. ஸோ டேன் எழுபத்தைந்து டிகிரி டேன் எழுபத்தைந்து டிகிரி கேன்சல் ஆயிரும். ஸோ ஒன்றுன்னு சொல்லி நமக்கு ஆன்சர் கிடைக்கும். நம்ம நான்காவது ரோம் லெட்டரில் இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். காட் தீட்டா பை சைன் தொண்ணூறு மைனஸ் தீட்டா ப்ளஸ் காஸ் தொண்ணூறு மைனஸ் தீட்டா பெருக்கல் டேன் தீட்டா பெருக்கல் சீக்கன் தொண்ணூறு மைனஸ் தீட்டா வகுத்தல்ல சைன் தொண்ணூறு மைனஸ் தீட்டா பெருக்கல் காட் தொண்ணூறு மைனஸ் தீட்டா பெருக்கல் கொசிக்கன் தொண்ணூறு மைனஸ் தீட்டா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நமக்கு நிரப்பு கோணங்களுக்கான mukkonaviyal விகிதங்கள் தெரியும். அதில் காட்டும் டேனும் இணைஞ்சிருக்கும், சைனும் காசும் இணைஞ்சிருக்கும், சீக்கனும் கொசிக்கனும் இணைஞ்சிருக்கும்ன்றது நமக்கு தெரியும். இப்போ காட் தீட்டா அப்படிங்கிறத அப்படியே எழுதிக்கலாம். தொண்ணூறு மைனஸ் தீட்டான்னு இருக்கிறத ஃபுல்லாக நம்ம மாற்றிக்கலாம். டேன் தொண்ணூறு மைனஸ் தீட்டாவை காட் தீட்டா அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். ப்ளஸ் காஸ் தொண்ணூறு மைனஸ் தீட்டாவானது எதுக்கு சமமாக இருக்கும்? சைன் தீட்டாவுக்கு சமமாக இருக்கும். பெருக்கல் டேன் தீட்டாவை அப்படியே எழுதிக்கலாம். இந்த சீக்கன் தொண்ணூறு மைனஸ் தீட்டாவானது நமக்கு எதுக்கு சமமாக இருக்கும்? கொசிக்கன் தீட்டாவுக்கு சமமாக இருக்கும். வகுத்தல்ல சைன் தொண்ணூறு மைனஸ் தீட்டா நமக்கு எதுக்கு சமமாக இருக்கும்? காஸ் தீட்டாவுக்கு சமமாக இருக்கும். அதே மாதிரி காட் தொண்ணூறு மைனஸ் தீட்டா டேன் தீட்டாவுக்கு சமமாக இருக்கும். பெருக்கல் கொசிக்கன் தொண்ணூறு மைனஸ் தீட்டா நமக்கு எதுக்கு சமமாக இருக்கும்? சீக்கன் தீட்டாவுக்கு சமமாக இருக்கும். இப்போ எது எது வகுப்படுதுன்னு சொல்லி பார்க்கலாம். காட் காட் கேன்சல் ஆயிரும், இந்த டேன் டேன் கேன்சல் ஆயிரும். மீதி வந்து நமக்கு என்ன இருக்கும்? இங்கே ஒரு ஒன் ப்ளஸ் சைன் தீட்டாவை அப்படியே எழுதிக்கலாம். கொசிக்கனை ஒன் பை சைன் அப்படின்னு சொல்லி எழுதலாம். இந்த காஸ் தீட்டாவை அப்படியே எழுதிக்கலாம். இந்த சீக்கனை ஒன் பை காஸ் அப்படின்னு சொல்லி எழுதலாம். ஃபஸ்ட்டு சைன் தீட்டாவை அப்படியே எழுதிக்கிறோம். இது கேன்சல் ஆகிட்டதுனால பெருக்கல் இந்த கொசிக்கன் தீட்டாவை ஒன் பை சைன் தீட்டா அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறோம். இந்த காஸ் தீட்டா அப்படியே இருக்கும். பெருக்கல் சீக்கனை ஒன் பை காஸ் அப்படின்னு சொல்லி எழுதலாம். இப்போ இந்த சைனும் சைனும் கேன்சல் ஆயிரும், இந்த காசும் காசும் கேன்சல் ஆயிரும். ஸோ ஒன் ப்ளஸ் இங்கேயும் ஒரு ஒன் வரும், வகுத்தல்ல ஒன் மட்டும் கிடைக்கும். ஸோ ஒன் ப்ளஸ் ஒன் ரெண்டு. ஸோ நமக்கு கணக்குக்கான ஆன்சர் ரெண்டு.